எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தோம். எங்கள் கூட பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. சென்னையில் நல்ல மழை, ஏன்டா வந்தோன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. வெளியில் பாருங்கள் எப்படி மழைன்னுட்டு.
மழை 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 வந்தா ஓ, உனக்கு தெரியுமா? ம், போகக்கூடாது போகக்கூடாது, மழை பெய்யுது. நோ நோ, மழை மேலே ஏறு, அடி விழும். அச்சு சீத்த புரியும் கேட்டோ. பட்டு வானா, மேலே ஏறு, மழை பட்டு. ம் ம் நோ, விழுவ வர. அதான் வருவாங்க.
இடம்லாம் சூப்பராக இருக்குங்களா, ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியர் கொடுக்குதுங்களா. இதோ வந்துட்டாங்க என் ஹஸ்பண்ட். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, வெயில் கொஞ்சம் வானம் மூடிட்டு இருந்தது. ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம மழை விடாமல் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே நானும் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டேன். ஆக்சுவலி என்னோடய ப்ரெக்னென்சியில் வந்துட்டு எனக்கு ஸ்கின் கொஞ்சம் இஷ்யூஸ் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன். நானும் ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் இந்த ஹாஸ்பிட்டல் வருவேன். அந்த டாக்டர் கேட்பாங்க கொஞ்சம் கேர் எடுங்க அப்படின்ட்டு. அப்பப்போ ஏதாவது ஒரு டியூப் கொடுப்பாங்க, அதை எடுத்து அப்ளை பண்ணணும். பட் ரெகுலராக நான் பண்ணலை, அதை பண்ணணும். இந்த வாட்டி வந்துட்டு போகிறோம் நாங்கள். ஏன்னா ஃபேஸில் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்களா. அப்போ தாங்க எனக்கு ஒன்று தோணுச்சு. ஏன்னா என் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால துணி நிறைய விழுமா, துவச்சி காய போட்டிருக்கேன். அதுவும் மாடியில் வெளிச்சமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்பி காய போட்டு வந்துட்டேன். பார்த்தா இந்த அளவுக்கு மழை. ஸோ மனசெல்லாம் அந்த துணி மேலே தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் உன்னை கூட்டிகிட்டு வந்ததே தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா இங்கே வந்து கூட ஐயையோ துணி நனைஞ்சிருச்சு என்ன பண்ணுறது, ஏன்னா பசங்க இருப்பாங்க இல்லையா, நிறைய துணி விழுதா, நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். நான் எதிரே பார்க்கல மழை வரும்னு சொல்லிட்டு, அதனால் ஒரு குருட்டு நம்பிக்கையில் மாடியில் போட்டுட்டு வந்துட்டேன் துணியை. இப்போ என்ன ஆகும்னு தெரியல, மறுபடியும் ட்ரையரில் போட்டு மறுபடியும் காய வைக்கணும். ஈனனுக்கு இரு வேலை சொல்லுவாங்க இல்லையா, அது எனக்கு பொருந்தும் போல இருக்கு இப்போ.